வணக்கம் நண்பர்களே, அவங்க தில்ஷாத் பேகம் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களான்னு கேட்க முடியல. ஏன்னா கேட்குற சூழ்நிலை நானும் இல்லை, அதை ஏற்றுக்கிற சூழ்நிலை நீங்களும் இல்லை. எதனாலன்னு பார்க்குறீங்களா? பாண்டிச்சேரியில் இன்றைக்கி நடந்த ஒரு சம்பவம் மனசை உருக்கிட்டுருக்கு. கடந்த ரெண்டாந்தேதி ஆர்த்தி என்ற பிள்ளை, ஒன்பது வயசு சிறுமி, ஐந்தாம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தை காணாமல் போய் நாலு நாளுக்கு அப்புறம் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க சாக்கடையில் அந்த பிள்ளைய மூட்டை கட்டி போட்டிருக்க ஒரு சம்பவம் மனசை பதற வச்சிருக்கு. பேசுறதுக்கான இடம் கிடையாது. அதை நினைக்கும் போது மனசெல்லாம் பதறுது. அதுவும் நம்ம வீட்டு பிள்ளை தானே. இன்றைக்கி அந்த பிள்ளைக்கு இத்தனை பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. தப்பு செஞ்சவன் அந்த நாய் போக்சோன்ற ஒரு பேரில் அந்த நாயை தூக்கி போய் உள்ளே உட்கார வச்சுருக்கீங்க. அவனை வெளியே விட்டுருங்க ஐயா, தயவு செஞ்சு வெளியே விட்டுருங்க. அவனெல்லாம் அறுத்து போட்டு நடமாட விடணும். அப்போதான் ஒவ்வொரு குழந்தைங்களை பார்த்தா அது மாதிரி தோணாது. நான் எல்லாரையும் கேட்குறேனே, ஒரே கேள்வியாக கேட்குறேனே, உங்கள் வீட்டில் அந்த மாதிரி குழந்தைங்களே இல்லையா? அதுங்களுக்கு வலினா என்னன்னு தெரியாமல் ஒவ்வொரு பெற்றவங்க வளர்க்குறதுக்கு என்னென்ன பாடுபடுறாங்கன்னு தெரியுமா? இன்றைக்கி அந்த பெற்றவங்களோட கதறல் எத்தனை பேருக்கு மனசை உறுத்துங்க ஐயா. ஆனால் இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எதுக்கு அந்த ஊர் மக்கள் அந்த குழந்தைக்கு இவ்வளவு ஆதரவு கொடுத்து இவ்வளோ போராட்டம் நடத்துறதுக்கு எங்களுடைய சார்பாக அந்த குழந்தைக்கு நாங்கள் இரங்கலை தெரிஞ்சுக்கிறோம். அந்த குடும்பத்தினருக்கும் அவங்களுடைய உறவினருக்கும் எங்களோட வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னமும் நிறைய குழந்தைங்க இறந்துக்கிட்டு கிடக்கு. இது போல் போராட்டங்கள் நடந்தால் கிடக்கு நிறைய குழந்தைங்க. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன அரசாங்கம் முடிவெடுக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க புரியலை, என்ன செய்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் எங்கள் குழந்தை எங்கள் கையை விட்டு போயிடுச்சு. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தினாலையும் அரசாங்கம் பதில் கொடுக்கும், அரசாங்கம் அதை தட்டி கேட்கும், கவர்மெண்ட்டு த சரியான நடவடிக்கை எடுக்கும் எடுக்கும்னு சொல்லி சொல்லி எங்கள் பிள்ளைங்களை நாங்கள் இழந்துட்டோம். அந்த குழந்தைக்கு என்னங்க தெரியும்? பச்சை குழந்தைங்க அது. ஒவ்வொரு தெருக்குள்ளேயும் இன்றைக்கி ஒரு இடத்துல சிசிடிவி அந்த இப்போ இந்த வீடியோ வந்து வைரல் ஆகிட்டே இருக்குது. அந்த குழந்தை நடமானதும் ஐம்பத்தொம்போது வயசு கிழவன் வந்து அந்த குழந்தைய சைக்கிளில் ஓட விட்டு அந்த சைக்கிளை அந்த ஆள் மிதிச்சு போகிறதும் அந்த குழந்தை பின்னாடி ஓடி போகிறதும் இதெல்லாம் காட்டுறீங்கல்ல. யார் யாரோ அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க சேஃப்டிக்காக மாட்டி வச்சிருந்த வீடியோவில் நீங்கள் இதை எடுத்து காட்டுறீங்களே.
இந்த நம்ம கவர்மெண்ட், நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர், நம்மளோட கவர்மெண்ட்டே சொல்கிறேனே பொதுவாகவே, ஏன் நம்ம அவங்க இவங்க தனித்தனியாக பிரிப்பானே? ஒட்டுமொத்த தமிழக அரசையும் கேட்குறேன், எதுக்கும் நிதி கொடுக்குறீங்க? ஒன்றுமே இல்லாத ஒரு ரோட்டுக்கு வந்து ஐம்பது கோடி கொடுக்குறேன், நூறு கோடி கொடுக்குறேன், மெட்ரோவில் ஜெல்லி போகிறதுக்காக ஆயிரம் கோடி ஒதுக்குறேன்னு சொல்கிறீங்களே, அப்படி ஏதாவது ஒரு நிதியை ஒதுக்கி தெருவில் ரெண்டு கேமரா மாட்டுங்க ஐயா. அரசு சார்பில் தெருக்கு தெரு ரெண்டு கேமரா மாட்டுங்க ஐயா. பயம் இல்லாமல் அப்படியா வாழ முடியுமான்னு பார்க்குறோம். எங்கள் பிள்ளைகளை நாங்கள் பத்திரமா பார்த்துருக்கோம். அப்படி இருந்தும் அந்த மாதிரி தவறு நடக்குது. நடக்கிறதுக்கு காரணம் என்னன்றத எங்ககிட்ட கேட்காதீங்க. நீ உன் பிள்ளைய சரியாக பார்த்துக்கல, அதனால தான் உன் பிள்ளை அப்படி போயிடுச்சு அப்படின்ற ஒரு பதிலை பேசுறதுக்குன்னே இந்த கூட்டத்தில் ஒருத்தன் உட்காந்துருப்பான் கமெண்ட் போகிறதுக்கு. சரிங்களா? நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் ஒரு காது வேணும். அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்கிறதுக்கும் ஒரு வாய் வேணும்னுவாங்க. அதில் மோசமான வாய்ங்களும் சில ஜென்மங்கள் இருக்குது. பிள்ளைகளே, உங்களுக்கும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நான் தமிழக அரசுக்கிட்டேயும் கேட்குறேன், நான் கேட்ட மாதிரி நீங்களும் கேளுங்க. எங்கள் ஸ்கூலில் வந்து வெளியே கேமரா இல்லை, எங்களுக்கு கேமரா வேணும்னு சொல்லி ஹெச்எம் மிஸ்கிட்ட போய் கேளுங்க, ஸ்கூல் கிளாஸ் மிஸ்கிட்ட கேளுங்க. அப்படி இல்லை நாங்கள் அப்படிலாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒட்டுமொத்த கிளாஸையும் புறக்கணிங்க. இது ஒவ்வொரு மிஸ்ஸுங்களுக்கும் தெரியணும், ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுக்கும் தெரியணும். எது எதுக்கும் நிதி கேட்குறாங்க, எது எதையும் செய்கிறாங்க இல்லையா? ஒரு ஒரு ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் கம்பல்சரி மூணு அல்லது நான்கு கேமரா கண்டிப்பாக பொருத்தப்படணும். ஒவ்வொரு தெருவுலேயும் வந்து கேமரா ஒன்று அல்லது இரண்டு இரண்டு கேமரா கம்பல்சரி கொடுக்கணும். இது தமிழக அரசு இதுக்கு முன் வரணும். இது போல் தவறுகள் இதுக்கப்புறமும் நடக்காமல் இருக்கணும். ஆனால் சொல்லிகிட்டு இருக்கோம், நடந்துக்கிட்டே கிடக்கு. ஆர்த்தி பிள்ளையோட எத்தனை பிள்ளைங்கன்னு சொல்லி கணக்கு சொல்ல முடியல. இறந்த பிள்ளைங்களுக்கும் ஆசைகள் இருக்குது. அந்த அந்த குழந்தைக்கு இறக்கும் போது தெரியாது தன் தாய் வந்து காப்பாற்றுவா அப்படின்ட்டு. அந்த தாய் வந்திருந்தா கூட அந்த குழந்தை புழைச்சிருக்குமோ என்னமோ தெரில. அந்த தாய் வரல, அந்த அவல குரல் கேட்கல. இன்னைக்கு அந்த குழந்தைய அந்த குழிக்குள்ளே புதைக்கும் போது தன்னோட ஆசையாக இருந்த பொம்மைகள், அதில் வச்சிருந்த என்னென்ன அதுக்கு பிடிச்ச பொருளோ அதெல்லாம் போட்டு புதைக்கும் போது அவரோட ஆசை, கனவு, லட்சியம் எல்லாம் மண்ணோட போச்சு. ஒரு நிமிஷம் நினச்சிருந்தாங்கன்னா அந்த குழந்தை நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுது. ஐயா, நம்மளும் பிள்ளைகளை பெற்றிருக்கோம் ஐயா. அந்த பிள்ளை நம்ம வீட்டு பிள்ளையத்தான் பார்க்கணும். இன்னைக்கு அந்த பிள்ளையோட ஒரு இரங்கல் ஒட்டுமொத்த தமிழகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு.
பாவம் ஐயா அதெல்லாம். இதுக்கப்புறமா ஒவ்வொரு பெற்றோர்கள் இதை பார்க்குற, இந்த வீடியோ பார்க்குற குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவர்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, செலவை பார்க்காம வீட்டுக்கிட்ட ஒரு கேமரா மாட்டுங்க. படிக்கிற பள்ளிகளில் ஒவ்வொரு கேமரா பொருத்தப்படணும்னு சொல்லுங்கள். பிள்ளையோட பாதுகாப்புக்காகத்தான் அதை பொருத்தப்படுறது. ஏன்னா எங்கே எது நடக்குதுன்னு தெரியல, எங்கே எப்போ என்ன தப்பு நடக்குன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. வெள்ளந்தியான நம்ம குழந்தைங்களை விளையாட அனுப்புகிறோம். விளையாட அனுப்புன குழந்தைய திருப்பி வீட்டுக்குள்ளே வரும்போது அது சடலமாக வரதை பார்க்குற சக்தி எந்த ஒரு பெற்றோர்களுக்கும் கிடையாது. தன் பிள்ளை விளையாடி முடிச்சோடனே ஓய்ந்து போய் வீட்டுக்கு வருவா, டீ கொடுக்கலாம் தண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி பெத்தாவ அவள் டம்ளரை தூக்கிட்டு வரும்போது அந்த பிள்ளை பிணமாக கிடக்க பார்த்த அந்த டீயை எப்படியா குடிக்க தோணும்? அந்த பிள்ளைக்கு பால் ஊற்றுற வயசாயாது. அந்த பெற்றவங்களோட குமுறல், அதோட கதறல் ஏற்றுக்க முடியாது, கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. இதுக்கு அந்த தமிழக அரசு தயவு செய்து கவர்மெண்ட் பள்ளியாகட்டும் ப்ரைவேட்டு ஸ்கூலுங்களாகட்டும் எல்லா ஸ்கூல்லையும் சிசிடிவி கேமரா பொருத்தப்படணும். தெருக்கு தெரு கேமராக்கள் பொருத்தப்படணும். அத்தனையும் காவல் அதிகாரிகள் அதை கவனிப்பாக பார்க்க வேண்டும். எது எதுக்கோ போகிறீங்கல்ல, இந்த ஒரு வேலையை செய்யுங்களேன் பிள்ளைகளுக்காக. ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கங்கே குழந்தை குழந்தைங்களை கடத்துறாங்கன்றாங்க. வடக்கன்ஸ் மெயின் மெயினான ஒரு விஷயம். யாருங்க இந்த வடக்கன்ஸுங்களை உள்ளே விட்டது? யார் மூலியமா வந்தாங்க? ஏன் வந்தாங்க? ரொம்ப பெருசாக போகும் அதெல்லாம். நமக்கு தேவையான கோரிக்கை இதுதான். நல்லவனும் வாழ்கிறான் இந்த காட்டுக்குள்ளே தான், கெட்டவனும் வாழ்கிறான் இந்த நாட்டுக்குள்ளே தான். ஆனால் ரெண்டுத்துக்கும் மத்தியில் நம்ம பிள்ளைகளை பார்க்கறதும் அதை பாதுகாப்பாக கொண்டு போகிறது தான் நம்மளுடைய இப்போ ஒரு சிறந்த ஒரு வேலையாக கொடுத்துருக்காங்க. அதனால் அனைத்து பெற்றோர்களுக்கும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் அனைத்து காவலர்களுக்கும் மகளிர்களுக்கும் எல்லாருக்கும் நான் வேண்டி கேட்குற ஒரே விஷயம், சின்ன பிள்ளைகளாகட்டும் பெரிய பிள்ளைகளாகட்டும் கூட படிக்கிற பெண் பிள்ளைகளாகட்டும் ஆண் பிள்ளைகளாகட்டும், உங்கள் கூட படிக்கிற பிள்ளைகளை ஒரு சகோதரியாக பாருங்கள். அப்படி பார்த்தா மட்டும்தான் அந்த பிள்ளைங்க உங்களை நம்புவாங்க. நீங்கள் மிருகமாக மாறினீங்க தாங்க மாட்டாங்க.
அது உங்களுக்காகட்டும், உங்கள் கூட பிறந்தவங்களுக்காகட்டும், எல்லாருக்கும் இது பொருந்தும். ஆசிரியர்கள்ட்ட பிள்ளைங்க கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, நம்ம ஸ்கூலில் எப்போ சிசிடிவி கேமரா மாற்ற போகிறீங்கன்னு கேளுங்க. கண்டிப்பாக அதை பொருத்தணும்னு சொல்லுங்கள். அப்படி இல்லை உங்கள் ஸ்கூலில் யாருன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் யாருன்னா வந்தாங்க, அரசு அதிகாரிகள் யாருன்னா வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் முறையிடுங்க. உங்களுக்கு யாருன்னா ஒருத்தங்க அப்படி யாருன்னா செஞ்சிட்டாங்க அந்த ஸ்கூலுக்கு அப்படின்னா முதல் சந்தோஷப்படுற ஒரே ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க. அதே போல் ஓட்டு கேட்க இதுக்கப்புறம் எல்லாரும் வருவாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் வருவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் காசு பணம் கேட்காதீங்க. எங்கள் தெருவுக்கு ரெண்டே ரெண்டு கேமரா மாட்டி விடுங்க, அதை காவல் அதிகாரிகள் பார்வைக்கு கொண்டு செல்லுங்கன்னு கேளுங்க. இதை மட்டுமே செய்யுங்க, நம்மளுக்கு வேறு எதுவும் வேணாம். நீங்கள் ஊழல் பண்ணுங்க, கொள்ளையடிங்க, என்ன வேணால் பண்ணிட்டு போங்க. எங்கள் பிள்ளைங்க வாழ்கிறதுக்கான ஒரு வழியை சொல்கிறோம், அதை எங்களுக்கு திருப்பி கொடுங்க.